கடக ராசி நபர்களுக்கு 2024 மார்ச் மாதத்திற்குண்டான பலன்கள். கடக ராசி நபர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட செவ்வாய்ங்கிற ஒரு பிளானட்டை வச்சு தான் இந்த மாதத்தை வந்து நீங்கள் கடத்துகிற மாதிரி இருக்கும். செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் தான் சில விஷயங்களை சாதிப்பதற்கும் கொஞ்சம் வழிவகை செய்கிற மாதிரி இருக்குது. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுடைய தொடர்பு சரியில்லை. ரெண்டாவது புதன் கெட்டுப்போன அமைப்பில் வருது. ஏன்னா ராசிக்கு இதெல்லாம் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கிரகம். ஆனால் அந்த கிரகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரியான முறையில் இல்லை. அப்போது யோக கிரகமாக சொல்லக்கூடிய செவ்வாய் மட்டும்தான் ஓரளவுக்கு வலுவான அமைப்பில் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக சனியோட இணையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் செவ்வாய்க்கு ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனுடைய தொடர்பு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசிக்கு லாபத்தை தரக்கூடிய சுக்கிரனும் அதே போல் சொத்து சுகத்தை தரக்கூடிய ஓரளவுக்கு மனதிற்கு கொஞ்சம் ரிலாக்ஸ், மன நிம்மதி, எந்த வழியிலையாவது ஒரு நிம்மதி கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையை தரக்கூடிய நான்காம் இடத்ததிபதி. மனிதனுக்கு நிம்மதி வேணுமென்றால் நான்காம் இடத்ததிபதி ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்கும். ஸோ அந்த நிம்மதியை தரக்கூடிய சுக்கிரனும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனியோட இணைஞ்சு 8ல் போகுது. அப்போது செவ்வாய் மட்டும்தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற அமைப்பில் இருக்குது. 8க்கு போனாலும் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு கணக்கு. அப்போது சில விஷயங்களில் நீங்கள் இந்த மாதத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து எஸ்கேப் ஆகணும். எதுலேயும் போய் தலையை உள்ளே விட்டு மாட்டிக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயந்தான் முக்கியமாக இருக்குது. சூரியனால் உங்களுக்கு நன்மைகள் குறைவு இந்த மாதத்தை பொறுத்தவரை, புதனால் நன்மைகள் குறைவு, அடுத்து சுக்கரனாலேயும் சில நன்மைகள் உங்களுக்கு குறைவாக வருது. அப்போது 3 பிளானட்டோட அமைப்புகளும் உங்களுக்கு வந்து 8 அப்படிங்கிற சூழ்நிலையில் வர்றதுனால நஷ்டத்தை ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போது செவ்வாய்ங்கிற ஒரு கிரகம் தான் 8ல் போனாலும் சில விஷயத்துலேருந்து உங்களுக்கு காப்பாற்றுற அமைப்பு இருக்குது. அப்போது என்னென்ன விஷயத்தில் நீங்கள் மாட்டிக்க கூடாது அப்படி என்பதை நான் வரிசையாக சொல்கிறேன். அந்த விஷயத்தில் நீங்கள் வந்து தெளிவாக இருந்துங்க. ஃபஸ்ட்டு சூரியனுடைய தொடர்பு சனி கூட சம்மந்தப்பட்டு அடுத்து ராகு கூடிய கொஞ்சம் நெருக்கத்தையும் காட்டக்கூடிய அமைப்பில் இந்த மார்ச் மாதம் இருக்குது. அப்போ என்ன ஆகுன்னா உங்களோட பாக்கெட் மணி பணத்தை வந்து உங்கள் பைசாவில் வந்து சேமிப்பு இருந்தாலும் சரி தான், கடன் வாங்கினாலும் சரி தான், உங்கள்கிட்ட இருந்து உங்கள் பாக்கெட்லேருந்து ஒரு 10 ரூபா பணத்தை எடுத்து செலவு பண்ண போகிறேன், ஒரு ஒரு விஷயத்த கொடுக்க போகிறேன், ஒரு விஷயத்த தானம் தர்மம் பண்ண போகிறேன், ஒரு விஷயம் கேட்டாங்க நண்பர்களுக்கு கொடுத்து உதவ போகிறேன், சொந்தக்காரங்களுக்கு கொடுக்க போகிறேன், இல்லை உங்களுக்கு நீங்களே ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எந்த கான்செப்டாக இருந்தாலும் இந்த பணத்தை இந்த மார்ச் மாதம் நீங்கள் எடுத்து ஒரு விஷயத்தை செய்ய போகிறீங்க அப்படின்னா அது வந்து சக்ஸஸ் ஆகுமா, இல்லை அது தேவையா, இல்லை பணம் வந்து கொடுத்ததுக்கு பிரயோஜனப்படுமா அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் தெளிவாக இருந்துங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் இந்த காலகட்டத்தில் பிரயோஜனப்படுமா, அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் அது அடுத்த பட்சம்தான். முதல்ல உங்களுக்குள்ளே உங்கள் மனசுக்குள்ளே இந்த கேள்வி வரணும். அதாவது பணத்தை கொடுத்தால் பிரயோஜனப்படுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து தெளிவாக நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த பண நஷ்டத்தை இந்த மாதம் நீங்கள் சமாளிக்கலாம். இல்லைன்னா பண நஷ்டத்துலேருந்து நீங்கள் காப்பாற்றப்படலாம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. காரணம் என்னென்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை வச்சு இல்லை பணத்தின் மூலியமாகவோ இல்லை பணத்தை மையப்படுத்தி சில நபர்கள் மூலியமாகவோ நீங்கள் ஏமாற்றம் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சில பேர் எப்படி அந்த பணம் ஏமாற்றம் அடையினா, வேலை வாங்கி தர்றேன் பணம் கொடு, அதான் நாட்டில் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி கான்செப்ட்டு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன் பணம் தரேன் பணம் கொடும்பாங்க. ஒரு இடத்துல இப்போ வந்து உங்களை அங்கே அனுப்பி விட்றேன் இங்கே அனுப்பி விட்றேன் பணம் கொடுங்க அப்படிம்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உங்ககிட்ட இருந்து ஏதாச்சும் இருக்கிற சொற்ப தொகையை கூட பிடுங்கிட்டு போகிறதுக்குன்னா ஆட்கள் வரும். அந்த விஷயத்தில் பார்த்தீங்க. அடுத்தது புதன். புதன் வந்து 3 மற்றும் 12 கூடிய ஒரு கிரகம். இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன், சூரியனோட விஷயத்த. குடும்ப உறுப்பினர்களால் கடகராசி நபர்களுக்கு தலைவலி அதிகமாகும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். குடும்ப உறுப்பினர்களால் தேவையற்ற தலைவலி நெருக்கடிகள் கடகராசி நபர்களுக்கு இந்த மாதம் அதிகமாகும். ஸோ அந்த குடும்ப உறுப்பினர்களுடைய விஷயத்தில் முன்கூட்டியே நீங்கள் வந்து இதை செய்யணும் இதை செய்யக்கூடாது என்கிற முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த மைண்டில் வச்சிங்க. இப்போ புதனோட விஷயத்துக்கு வரலாம். புதன் வந்து ஒரு முயற்சி எடுக்கக்கூடியது. அதே சமயம் 12 ஒரு பொருளை கொடுத்து வாங்கக்கூடியது, ஒரு விஷயத்தை கொடுத்து வாங்கக்கூடியது, அல்லது கொடுத்ததற்கு எழுதக்கூடிய ஒரு விஷயம், இல்லை வாங்கியதற்கு எழுதக்கூடிய ஒரு விஷயம், கணக்கு வழக்கு. அப்போ புதன் வந்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் சனி அப்படிங்கிற காம்பினேஷனில் ரொம்பவும் கெட்டுப்போன அமைப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கடகராசி நபர்கள் நீங்கள் வேலைக்கு போனாலும் சரிதான், இல்லை தொழில் பண்ணாலும் சரிதான், இல்லை எந்த அமைப்பாக இருந்தாலும் சரிதான், இல்லை ஒரு 4 பேரை வச்சு ஒரு விஷயத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், எப்படியாக இருந்தாலும் கணக்கு வழக்கில், பேப்பர் ஒர்க்கில், வரவு செலவு கணக்கு எழுதுறதுல, குடுக்கல் வாங்கல் எழுதுறதுல இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஞாபக மறதி இருந்தாலும் இதுவரைக்கும் எப்படியோ இந்த காலகட்டத்தில் ஞாபக மறதி இல்லாத வகையில் நீங்கள் பார்த்துக்கணும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் தான் ஒரு விஷயத்தை எழுதி அனுப்புகிறேன், என்கிட்ட இருந்தால் எழுத்துப்பூர்வமாக போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்துலையுமே எந்த லைனில் ஈடுபட்டிருந்தாலும் ஒரு நாளைக்கு கணக்கு வழக்குங்கிறது அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப இருக்க தான் செய்யும். அந்த கணக்கு வழக்கில் பணம் ஹேண்டில் பண்ணுறது, இல்லை வந்து ஒரு நம்பரை மாற்றி போடுறது, இந்த பணம் ஹேண்டில் பண்ணுற விஷயத்தில் ஏதாச்சும் மறதியாக விட்டுறது, இந்த மாதிரியான எல்லா விஷயத்தையுமே நீங்கள் இந்த மாதத்தில் ரொம்ப எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஞாபக மறதி இல்லாமல் தெளிவாக கணக்கு வழக்கை எழுதி கொண்டே இருக்க வேண்டும். அதே போல் மூன்றாம் நபர் பேச்சை கேட்டு எழுதக்கூடாது. ஒரு விஷயத்தை எழுதுறீங்க, கணக்கு வழக்கு பார்க்குறீங்கன்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆட்களோட நேரடியாக கேட்டு அது என்ன கணக்கு வழக்குங்கிறத அப்படி எழுதணும். அதே சமயம் ஒரு பத்திரம், அதாவது டாக்குமெண்ட் ரீதியாக எல்லா விஷயத்திலும் சரியாக வச்சுக்கணும். ஒரு இடம் வாங்குறீங்க, எழுத்துப்பூர்வமாக கொண்டு வரீங்கன்னா அது இந்த மாதத்தில் தேவையில்லை. இனி வரக்கூடிய காலகட்டத்தில் புதன் கொஞ்சம் அடி வாங்கின அமைப்பில் இருக்கனால பத்திரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்படியே தவிர்க்க முடியாத பட்சத்தில் வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லைனாக்கா அதை வந்து 1க்கு 2 முறை நல்லா டெக்னிக்கலாக சரிபார்த்து அதையும் செய்ய வேண்டும். பொதுவாக கடகராசி நபர்களை பொறுத்தவரை புதன் கெட்டுப்போன அமைப்பில் இருக்கிறதுனால இந்த எழுத்துப்பூர்வமாக ஒரு விஷயத்தை இந்த மார்ச் மாதம் முழுவதுமே கண்ணில் விளக்கெண்ணெயை ஊற்றி 1க்கு 2 திருப்பம் 3 திருப்பம் தெளிவாக கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். கணக்கு வழக்கில் கோட்டை விடுவீர்கள். இல்லை என்றால் கணக்கு வழக்கு, குடுக்கல் வாங்கல், எழுத்து, நம்பரு, பேர், ஏதாச்சும் ஞாபகம் மறதியில் விட்டு போகிறது, இந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களை வந்து நஷ்டத்திற்கு உள்ளாக்கும். அதுதான். அடுத்ததாக சுக்கிரன். சுக்கிரனுடைய தொடர்பு 4 மற்றும் 11 கூடிய சுக்கிரன் 8ல் போய் மறையக்கூடிய அமைப்பும் சனி கூட சம்பந்தப்படக்கூடிய அமைப்பும் இருக்கிறதுனால பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு எச்சரிக்கை அதிகமாக தேவை. பெண்களால் சில மன உளைச்சல்கள் அதிகமாக வரும். அவர்கள் ஏதோ ஒன்று எக்கு தப்பாக செய்ய போக அது உங்களுடைய மனநிலைமைக்கு ஏற்ப இருக்காமல் போக அது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில நஷ்டத்தையும் உடல் ரீதியான சில பாதிப்புகளையும் கொடுக்கும். அந்த மாதிரி விஷயத்தில் ஹேண்டில் பண்ணிங்க. சுக்கிரன் சனி கூட சம்மந்தப்படக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அவர்கள் ஜெயித்து கொண்டு போவார்கள், இல்லை என்றால் அவர்கள் உங்களை ஏமாற்றுவார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. அந்த விஷயத்திலும் தெளிவாக இருந்தது. ஃபைனலாக செவ்வாய் 8ல் போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா யோகாதிபதி எங்கே இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட யோகத்தை செய்வார். 8ஆம் இடங்கிறது மறைத்து வைக்கக்கூடிய மறைபொருள் குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல செவ்வாய் போகிறதுனால இது வரைக்கும் கிடைக்காத ஒரு விஷயங்கள், இது வரைக்கும் வராத ஒரு விஷயத்துல வந்து இந்த காலகட்டத்தில் தேடி போனீங்கன்னா அது கிடைக்கும். நிலுவையில் நிற்கிது, ரொம்ப நாள் இழுத்தடிக்குது, ஒரு விஷயம் வரவே மாட்டுது, ஒரு விஷயம் முடிவுக்கு வர மாட்டுது, ஒரு விஷயத்தை நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன் வருமா வராதான்னு தெரிய மாட்டுது, என்னை வந்து ஏமாத்துற மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஏதாச்சும் தேடி போனால் இல்லை ரிஸ்க் எடுத்து களத்தில் இறங்கினா ஏதாச்சும் வாய்ப்புகள் இருக்கான்னா அந்த விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. ஒரு வம்பு வழக்கு இருக்குது, அதை முடிக்க முடியல, பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறேன், தொடர்ந்து தலைவலி நிறையா இருக்குது, அதில் ஏதாவது ஜெயிக்க முடியுமா என்றால் அது சம்மந்தப்பட்ட தேடுதலில் போனீங்கன்னா நிச்சயமாக உண்டு. அது சம்மந்தப்பட்ட நபர்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அவர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில நல்ல வாய்ப்புகளை கொடுப்பார்கள். ஃபைனலாக தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாக பண ரீதியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இருக்கிற தொழிலை அப்படி நகர்த்திட்டு வாங்க. தொழிலில் பணத்தை போட்டு இந்த காலகட்டத்தில் எதையுமே கொஞ்சம் பில்டப்பாக பண்ணக்கூடாது. அந்த பில்டப்புங்கிறது ஃபியூச்சரில் இப்போதைக்கு பண்ணக்கூடிய பில்டப்பு அடி வாங்கிடும். ஆக கடகராசி நபர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கிறேன், வரக்கூடிய ஏப்ரல் மாதத்திலிருந்து அஷ்டம சனிங்கிற ஒரு விஷயத்தில் உங்களுக்கு சில ரிலீஃப் கிடைக்கும் அப்படிங்கிறது. அந்த ஏப்ரல் மாதம் வரக்கூடிய அமைப்பு ஃபஸ்ட் வீக்லேருந்து ஆரம்பிக்குது. கடகராசி நபர்களை பொறுத்தவரை இந்த அஷ்டம சனி நிறைய பிரச்சனைகளை கொடுத்து, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கண்ணுக்கு நேராகவே ஒரு சில பிரச்சனைகள் ஆடிக்கிட்டே இருக்கும், உங்களால் வந்து சமாளிக்க முடியாது.
அது வந்து விதி, வேறு வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கிட்டே போகிற மாதிரி இருக்கும். பல விஷயங்களை சகிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். கண்ணுக்கு நேராகவே சில தொந்தரவுகள் இருக்கும். அப்படிங்கிற தொந்தரவுகள் மத்தியில் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அந்த தொந்தரவுகள் கடகராசி நபர்களை பொறுத்தவரை வர ஏப்ரல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம்.